திமிர்வாதம். அந்த மனுஷனால எந்த ஒரு காரியத்தையும் தன்னால செய்யவே முடியாது. ஏண்டா பிறந்தோன்னு சொல்றத்தக்கவாறு தன் காரியத்தை தன்னாலே செய்ய முடியாத அளவுக்கு ஒரு வாதம், திமிர்வாதம் அந்த மனுஷன் ஒட்டுமொத்த சரீரத்தை அப்படியே கட்டி வைத்திருக்கிறது. இங்கே தேவன் சொல்லுகிறார், மகனே திடன்கொள், உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்றார். அந்த பாவம் அந்த எலும்பை கட்டி வைத்திருக்கிறது, சதையை கட்டி வைத்திருக்கிறது. அந்த மனுஷனை எவ்வளவு வேணும் தன் காரியங்களை செய்ய முடியாதவனும் கட்டி வைத்திருக்கிறது. பாவங்கள் மன்னிக்கப்படும் போது பாருங்க, 4 பேர் சேர்ந்து தூக்கி கொண்டு வந்த மனுஷன் அவன் படுக்கையை அவனே தூக்கிட்டு போகிறான். அப்ப அந்த கால்கள்ல பலம் வருகிறது, கைகள்ல பலம் வருது, சரீரம் அசை உண்டாகிறது. அவனே அவன் காரியத்தை பண்ண முடியும். அவன் பாவத்தை மன்னிக்க இயேசு கிறிஸ்துக்கு அதிகாரம் இருக்கு. அவர் மன்னித்த அடுத்த செகண்டே பாருங்க, எத்தனை மாசம் எத்தனை வருஷம் அவன் திமிர்வாதக்காரனா இருந்தான்னு நமக்கு தெரியாது. ஆனா பாவத்தை மன்னிக்கக்கூடிய அதிகாரம் இயேசு கிறிஸ்துக்கு இருக்கு. அவர் மன்னித்த அடுத்த நொடியே பாருங்க, அந்த உடம்பு அப்படியே ஃப்ரீ ஆயிருது. எங்கெங்கெல்லாம் எப்படியெல்லாம் கட்டிருந்தாலும் சரி, உடனே வேதம் சொல்லுது, உடனே அவன் எழுந்து தன் வீட்டுக்கு போனான். பாவங்கள் மன்னிக்கப்பட்ட உடனேயே அந்த சரீரத்தினுடைய குறைகள் எல்லாம் மாற்றப்பட்டு அந்த மனுஷன் மாற்றப்படுறான் பாருங்க. பாவங்கள் கண்டுபிடிங்க, கண்டுபிடிங்க.